ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு, முக்கியமாக தமிழ் மக்கள் நாம் கஷ்டப்படுறதுக்கு ஒரு சின்ன ரீசன் இருக்குது. அதை நான் ரீசெண்டாக தான் உணர்ந்தேன். என்னன்னு சொல்கிறேன். இப்போது தமிழில் நம்மளை பற்றி சொல்லும்போது, இப்போ என் பேர் வினோத், அதை தமிழில் சொல்லும்போது என் பெயர் வினோத் அப்படின்னு சொல்கிறோம். இந்த என் பெயர் வினோதை அப்படியே வேர்ட் பை வேர்ட் இங்கிலீஷில் மாற்றுங்களேன். My name Vinod. தமிழில் இருக்கிறத அப்படியே நம்ம இங்கிலீஷில் மாற்றும் போது my name Vinod அப்படின்னு வருது. ஆனால் இங்கிலீஷில் இஸ் அப்படின்ற ஒரு வேர்டு ஆட் ஆகுது. அந்த வேர்டு ஆட் ஆனால் இங்கிலீஷ் கேட்க இங்கிலீஷ் மாதிரி இருக்கும். அப்படி அந்த வேர்டு ஆட் ஆகாமல் my name Vinod அப்படின்னு இஸ் இல்லாமல் சொல்லும்போது இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் நம்ம தமிழ் பேசுகிற மாதிரியே இருக்கும். இதை வந்து மதர் டங் இன்ஃப்ளூயன்ஸ் M T I அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த M T I வந்து நம்ம கேள்வி கேட்கும்போது இன்னும் எவிடெண்ட்டாக தெரியும். தமிழ் மாதிரியே இருக்கும். எல்லாரும் நம்ம பேசுறது என்னடா அப்படின்னு பார்ப்பாங்க. நமக்கும் இங்கிலீஷ் பேச கான்ஃபிடன்ஸ் வராது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இன்னொருத்தங்க கிட்ட அவங்க பேரை கேட்கும்போது இங்கிலீஷில் எப்படி கேட்போம்? சாரி, ஃபஸ்ட்டு தமிழில் எப்படி கேட்போம்னு பார்ப்போம். உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன? இது அப்படியே வேர்ட் பை வேர்ட் இங்கிலீஷில் மாற்றுங்களேன். உன் பெயர், your name, என்ன, what, your name what, your name what. அப்படியே இங்கிலீஷில் மாற்றும் போது தெரியுதுங்களா? இதுதான் பட்லர் இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம தமிழ் பேசுகிற மாதிரியே இங்கிலீஷில் பேசுவோம். கடைசியில் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறவங்களுக்கு மத்தியில் நம்ம இந்த மாதிரி பேசும்போது நமக்கு கான்ஃபிடென்ஸ் வராது. கான்ஃபிடென்ஸ் இல்லாத ஒரே காரணத்துக்காக பேச வந்த விஷய விஷயத்தை பேசாமையே போயிடுவோம். இதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்குது. இங்கிலீஷில் பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு மதர் டங் இன்ஃப்ளூயன்ஸை அவாய்ட் பண்ணணும். கேள்விகளை கேட்கும்போது தான் இந்த எம்டிஐ நல்லா வருதுன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். தமிழில் நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்குறோம். நீ என்ன பண்ற, இது அப்படியே இங்கிலீஷில் மாற்றுங்க. நீ, யூ, என்ன பண்ற, what doing, you what doing. தமிழை இங்கிலீஷாக அப்படியே வேர்ட் பை வேர்டு மாற்றும் போது இந்த மிஸ்டேக்ஸ் வரும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எளிமையான வழிகள். முன்னாடிலாம் சன் டிவியில் எட்டு மணி நியூஸ் வரும்போது ஏன், என்ன, எப்படி அப்படின்ற வார்த்தைகள் வரும். அந்த வார்த்தைகளை இங்கிலீஷில் மாற்றுங்களேன். ஏன், ஒய், என்ன, வாட், எப்படி, ஹவு. நீங்கள் கேள்விகள் கேட்கும்போது இந்த வேர்ட்ஸை முதல்ல போட்டு அதுக்கப்புறம் கேள்வியை யோசிங்களேன். உங்கள் இங்கிலீஷ் தன்னால் கரெக்டாக வரும். உதாரணத்துக்கு ஏன், ஒய், ஒய்ன்ற வேர்டை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சு கொஸ்டின் கேட்கணும். நல்லா யோசிச்சு ட்ரை பண்ணுங்க. ஒய், Why are you studying? Why? Why is the sky blue? Why? Why is Bigg Boss very controversial? Why? Why am I talking to you? இந்த மாதிரி ஒய் வச்சு கொஸ்டின் ஆரம்பிங்க. நெக்ஸ்ட்டு ஏன், என்ன, எப்படி. ரெண்டாவது என்ன. என்னன்னா இங்கிலீஷில் வாட். வாட்டில் தான் உங்கள் கேள்வி ஆரம்பிக்கணும். ட்ரை பண்ணுங்க. What is your name? What are you doing? What are you talking about? What are you studying? அடுத்து எப்படி, how. How வச்சு தான் உங்கள் கொஸ்டின்ஸ் ஆரம்பிக்கணும்னு உங்கள் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. How are you? How are you? How how are you studying? How how did Travis Head score one fifty two? How how am I talking? How am I looking? How are you மச்சி? What, why, how. ஏன், என்ன, எப்படி, இந்த மூன்று எழுத்துக்களை வச்சு தான் நீங்கள் கொஸ்டினை ஆரம்பிக்கணும்னு உங்கள் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இங்கிலீஷில் what, Y, how, இதுதான் என்னோட கொஸ்டின்ல ஆரம்பமாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் இங்கிலீஷ் நேச்சுரலாக பாலிஷ்டாக இருக்கும். நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு புரியும். தப்பு புரிஞ்சிருச்சுன்னா அதை சரி பண்ணுறது ஈஸி. நிறைய பேர் சரி பண்ண ட்ரை பண்ணுறோம், ஆனால் தப்பு என்னன்னு யோசிக்க மாட்டேன்றோம். ஸோ தப்பை சரியாக கண்டுபிடிச்சி தப்பில்லாமல் சரியாக பேச கற்றுக்கோங்க. எல்லாமே சரியாக, ஈஸியாக, எளிமையாக மாறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை உங்களுக்கு கொடுக்குறேன். டாட்டா, பாய் பாய்.